Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஐந்துல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரமும் இருபத்தி நான்கு மீட்டர் உயரமும் உடைய ஒரு koombu வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நான்கு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு டென்ட் செய்கிறாங்க. இந்த டென்ட்டை ஒரு மெட்டீரியல் கித்தான்கிற ஒரு பொருளை பயன்படுத்தி பண்ணுறாங்க. அந்த மெட்டீரியல் வந்து நமக்கு செவ்வக வடிவில் இருக்குது. செவ்வக வடிவ கித்தானை கொண்டு koombu வடிவ கூடாரம் வந்து உருவாக்குறாங்க. இந்த கூம்பின் ஆரம் நமக்கு கொடுத்துட்டாங்க ஏழு மீட்டர் ஆரம். ஆரம் வந்து ஏழு மீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இருபத்தி நான்கு மீட்டர் உயரம். ஸோ உயரம் வந்து இருபத்தி நான்கு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. எனில் செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நான்கு மீட்டர். அதாவது செவ்வக வடிவ கித்தானின் அகலம் வந்து நான்கு மீட்டர், அதனுடைய நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த செவ்வக வடிவ கித்தானை ரோல் பண்ணி நமக்கு ஒரு koombu வடிவ கூடாரம் உருவாக்குறாங்க. இந்த கூடாரத்தின் ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. ஸோ இதனுடைய வளைபரப்பும் இதனுடைய வளைபரப்பும் நமக்கு சமமாக இருக்கும். ஏன்னா இதை பயன்படுத்தி தான் இந்த koombu வடிவ கூடாரம் உருவாக்குறாங்க. ஸோ இந்த செவ்வகத்தின் பரப்பு மற்றும் இந்த koombu வடிவ கூடாரத்தின் வளைபரப்பு ரெண்டும் நமக்கு சமமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். koombu வடிவ கூடாரத்தின் வளைபரப்பு மற்றும் செவ்வகத்தின் பரப்பு ரெண்டும் நமக்கு சமமாக இருக்கும். இந்த koombu வடிவ கூடாரத்தின் வளைபரப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதுதான் இந்த செவ்வகத்தின் பரப்பாக இருக்கும். ஸோ செவ்வகத்தின் பரப்புல அகலம் தெரியும், நீளத்தின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு koombu வடிவ கூடாரத்தின் ஆரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆரம் ஆறின் மதிப்பு ஏழு ஏழு மீட்டர். அதன் உயரம் உயரம் கொடுத்துருக்காங்க ஹெச் is equal to இருபத்தி நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கூம்பின் வளைபரப்பிற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். கூம்பின் வளைபரப்பு ஈக்குவல் டு பை ஆர்எல் சதுர அலகுகள். நமக்கு எல்லின் மதிப்பு தெரிஞ்சாதான் கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்க முடியும். எல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த சாய் உயரம். சாய் உயரம் தான் எல். ஸோ எல்லின் மதிப்பு நமக்கு தெரியாது. அதற்கு பதிலாக ஆரம் மற்றும் உயரத்தின் மதிப்பு தெரியும். அதை பயன்படுத்தி எல்லின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். So L equal to root of R square plus H square. So R மதிப்பு நமக்கு தெரியும், ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர். ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பதுன்னு நமக்கு தெரியும். ப்ளஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். நானான்கா பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, நான்கு ரெண்டா எட்டு ஒன்று ஒன்பது, நான்கு ரெண்டா எட்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, ஆறு, பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று ஐந்து, ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ ஐநூற்றி எழுபத்தி ஆறு இது ரெண்டையும் கூட்டுறோம். பத்து பதினைந்துக்கு ஐந்து, ஒன்பது ப்ளஸ் ஆறு பதினைந்துக்கு ஐந்து, மீதி ஒன்று, ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு, எட்டு ப்ளஸ் நாலு பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று. ஸோ ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு. அறுநூற்றி இருபத்தி ஐந்துங்கிறது நமக்கு இருபத்தி ஐந்தினுடைய வர்க்க எண். ஸோ நமக்கு எல்லின் மதிப்பானது இருபத்தி ஐந்து. ஸோ இந்த இரநூ அறுநூற்றி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ எல்லின் மதிப்பு இருபத்தி ஐந்து மீட்டர். ஸோ சாய் உயரம் எல்லின் மதிப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த எல் மதிப்பை இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ பைக்கு நமக்கு மதிப்பு தெரியும், இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு ஏழு பெருக்கல் எல் மதிப்பு இருபத்தி ஐந்து. ஸோ ஒரே ஏழு ஒரே ஏழு. இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு கூம்பின் வளைபரப்பு. ஸோ இருபத்தி ஐந்தையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கிறோம். ரெண்டைந்தா பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டா நான்கு ஒன்று ஐந்து, ஐந்து ரெண்டா பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டா நான்கு ஒன்று ஐந்து. ஸோ ஐந்து ஐ சாரி ஐந்து ஐந்து ஜீரோ ஐநூற்றி ஐம்பது சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூம்பின் வளைபரப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு இந்த செவ்வக வடிவ கித்தானை சுருட்டி தான் நமக்கு இந்த koombu வடிவ கூடாரம் செய்கிறாங்க. ஸோ இந்த கூம்பின் வளைபரப்பு நமக்கு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா செவ்வகத்தின் பரப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். செவ்வகத்தின் பரப்பு ஈக்குவல் டு கூம்பின் வளைபரப்பு. ஸோ செவ்வகத்தின் பரப்புக்கு ஃபார்முலா தெரியும், நீளம் பெருக்கல் அகலம், நீளம் பெருக்கல் அகலம். அதே மாதிரி கூம்பின் வளைபரப்புக்கு நமக்கு மதிப்பு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம் ஐநூற்றி ஐம்பது. இதில் நீளத்தில் இந்த செவ்வகத்துக்கு நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நான்கு மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. அந்த நான்கு மீட்டரை இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ நீளம் பெருக்கல் அகலமான நான்கு மீட்டர் ஈக்குவல் டு ஐநூற்றி ஐம்பது. ஸோ நீளம் ஈக்குவல் டு ஐநூற்றி ஐம்பது பை நான்கு. ஸோ நம்ம இதை வகுக்கிறோம். ஒரு நான்கு நான்கு, மீதி ஒன்று பதினைந்து, மூன்று நான்கா பனிரெண்டு, மூன்று நான்கா பனிரெண்டு, மீதி மூன்று முப்பது, ஏழு நான்கா இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, அது கூட ஜீரோ சேர்க்கும்போது இருபதாக மாறும். ஐந்து நான்கா இருபத்தி நான்கு. ஸோ நீளத்தின் மதிப்பு நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு செவ்வக வடிவ கித்தானை கொண்டு ஒரு கூடாரம், koombu வடிவ கூடாரம் உருவாக்குறாங்க. அந்த koombu வடிவ கூடாரத்தின் ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் கொடுத்துட்டாங்க, அதன் நீளம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கித்தானை சுருட்டி தான் நமக்கு இந்த koombu வடிவ கூடாரம் உருவாக்குறதுனால இதன் வளைபரப்பு, கூம்பின் வளைபரப்பானது செவ்வகத்தின் பரப்பிற்கு சமமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula pi r L. So Sai உயரம் தெரிஞ்சாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சாய் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் தெரிகிறதுனால சாய் உயரத்தின் மதிப்பை ஆர் ஹெச்சை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடுறோம். அந்த எல் மதிப்பை இங்கே வந்து பிரதியிடும் போது கூம்பின் வளைபரப்பு கிடைச்சிருது. கூம்பின் வளைபரப்பானது செவ்வகத்தின் பரப்பிற்கு சமம். செவ்வகத்தின் அகலம் நமக்கு தெரியும். ஸோ நீளத்தின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.